சிங்கம், சுட்டி மற்றும் நரி. ஓர் அடர்ந்த காட்டில் ரத்னா என்ற வலிமையான சிங்கம் வாழ்ந்து கொண்டிருந்தது. அது காட்டின் ராஜா. சிங்கத்திற்கு ஒரு பழக்கம் இருந்தது. அது மற்ற விலங்குகளை அவற்றுடைய பலவீனங்களைச் சொல்லி எப்போதும் கேலி செய்யும். ஒரு நாள் சிங்கம் தனது குகைக்கு வெளியே ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தபோது, அப்போது ஒரு சிறிய சுட்டி எலி அதன் அருகில் ஓடி வந்தது. சுட்டியின் பெயர் கண்ணன். ஏ சுட்டியே, நீ எவ்வளவு சிறியவன்! ஒரே ஒரு சிறு அடியில் உன்னை நான் நசுக்கிவிட முடியும். நீ எப்படி இவ்வளவு பெரிய காட்டில் உயிர் வாழ்கிறாய் என்று சிங்கம் சிரித்துக்கொண்டே கேட்டது. சுட்டி கண்ணன் பணிவுடன், மன்னிக்க வேண்டும் ராஜாவே, நான் சிறியவனாக இருக்கலாம், ஆனால் நான் சுறுசுறுப்பானவன். மேலும் எனக்கு தைரியமும் உண்டு. ஒரு நாள் உங்களுக்கு என்னால் உதவி தேவைப்பட்டால் நான் நிச்சயம் செய்வேன் என்றது. சிங்கத்திற்கு இந்தச் சுட்டியின் பேச்சு வேடிக்கையாக இருந்தது. என்னது, நீயா எனக்கு உதவுவது? <laughs> நீ சொல்வது மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது என்று சொல்லி சிங்கம் பெரிய சத்தம் போட்டு சிரித்தது. அருகிலிருந்த மரத்தின் பின்னால் நரி ஒன்று ஒளிந்திருந்தது. அதுதான் காட்டின் தந்திரக்காரன் மூர்த்தி. நரி வேகமாக வந்து, ராஜாலே, சுட்டிகள் எப்போதுமே பயந்தவை. இந்த சிறிய உயிரினத்தை இவ்வளவு கேலி செய்வது உங்களுக்கு அழகல்ல. என்னை பாருங்கள், நான் புத்திசாலி. எப்போதும் உங்களது உத்தரவுக்காக காத்திருப்பேன் என்று தன்னைப் பற்றி பெருமை பேசத் தொடங்கியது. சிங்கம் நரியின் பேச்சில் மகிழ்ந்து, நீ சொல்வது உண்மைதான் நரியாரே, உன்னை போன்ற புத்திசாலிகள் மட்டுமே எனக்குத் தேவை என்றது. சுட்டிக்கண்ணன் மெதுவாக அங்கிருந்து ஓடிவிட்டது. சில நாட்களுக்குப் பிறகு சிங்கம் உணவை தேடிச் சென்றபோது வேடர்கள் விரித்திருந்த ஒரு பெரிய பலமான வலையில் அது சிக்கிக் கொண்டது. எவ்வளவு முயற்சி செய்தும் சிங்கத்தால் வலையை அறுக்க முடியவில்லை. அது பயங்கரமாக கர்ஜித்தது. சிங்கத்தின் சத்தம் கேட்ட தந்திரக்காரன் நரி மூர்த்தி ஓடி வந்தது. ஆனால் வலையில் சிக்கிய சிங்கத்தை பார்த்ததும், ஐயோ ராஜாவே, நான் உங்களுக்கு எப்படி உதவுவது என்று எனக்கு தெரியவில்லை. இந்த வலை மிகவும் பலமானது. என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு பயந்து போய் வேகமாக ஓடிவிட்டது. அப்போது சிங்கம் கேலி செய்த சுட்டி கண்ணனுக்கு சிங்கத்தின் கர்ஜனை சத்தம் கேட்டது. தைரியமாக அந்த இடத்தை நோக்கி ஓடி வந்தது. ராஜாவே, பயப்படாதீர்கள். நான் சொன்னது ஞாபகம் இருக்கிறதா? உங்களுக்கு உதவ நான் இங்கே வந்துவிட்டேன் என்று கண்ணன் சொன்னது. சுட்டி கண்ணன் தனது கூர்மையான பற்களால் வலையின் கயிறுகளை வேகமாக அரிக்க ஆரம்பித்தது. சிறிது நேரத்திலேயே பலமான வலைகளில் ஒரு பெரிய ஓட்டை விழுந்தது. சிங்கம் அந்த ஓட்டையின் வழியாக வெளியே வந்தது.
சிங்கத்திற்கு அப்போதுதான் தான் சுட்டியை கேலி செய்தது எவ்வளவு தவறு என்று புரிந்தது. அது தலைகுனிந்து, அன்புள்ள கண்ணா, நீ எனக்கு உதவி செய்து என் உயிரை காப்பாற்றிவிட்டாய். நான் உன்னை கேலி செய்ததற்கு என்னை மன்னித்துவிடு. இனிமேல் நான் எந்த உயிரினத்தையும் அதன் உருவத்தைக் கொண்டு மதிப்பிட மாட்டேன் என்று கண்ணனிடம் கூறியது. அன்றிலிருந்து சிங்கம் ரத்னாவும் சுட்டி கண்ணனும் சிறந்த நண்பர்களாக வாழ்ந்தன. இந்த கதையின் நீதி: உருவத்தை பார்த்து யாரையும் கேலி செய்யக்கூடாது. சிறியவர்களும் பலவீனமானவர்களும் தேவைப்படும் போது பெரிய உதவிகளைச் செய்ய முடியும்.